ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்கு தான் போகிறோம். அதுக்கு தான் இன்றைக்கி அந்த விலாக் தான் ஃபுல்லாக. அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்க, நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன சாப்பிட்றோம். நான் மெயினாக இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு அப்புறம் இது மாதிரிலாம் இதுக்கு முன்னாடிலாம் போனது கிடையாது. இந்த மாதிரி உமன்ஸ் டே செலிப்ரேஷனுக்குலாம் இதுதான் ஃபஸ்ட் டைம் நானும் அத்தையும் போகிறோம்.
அம்மா அம்மா அம்மா.
அதனால் அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்கன்னா பார்ப்போம். ஸ்ரீ பாப்பா ஹாய் சொல்லு.
Hi.
Hi friends, ஆ
Hi, Bobby. Bobby.
சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். எல்லாருமே சாப்பிட்டாங்களா? நீ சாப்பிட்டியா? சரி, முத்தி குடி எல்லாருக்கும்.
Bye.
பாய். மூஞ்சிலாயிடுச்சு, என்னது இது? ஓகே பாய்.
Two.
அங்கே போய் பார்க்கலாம், அங்கே போய் பார்க்கலாம். பாய் சொல்லு.
Bye.
பாய்.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் லேட்டாக தான் கிளம்புவோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் சீக்கிரமாகவே கிளம்பி உக்காந்துட்டோம். மாமா நான் ஃபோன் அடிக்கிறேன், அப்போ வாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் அந்த கேப்பில் வந்து நானும் ஸ்ரீ உட்காந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஸ்ரீ பாப்பாவோட விளாண்டுட்டு இருந்தோம். ஸ்ரீ பாப்பா அப்படியே வீடியோக்கு வந்து புஷ்பா எல்லாம் செஞ்சு காமிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் மாமா ஃபோன் அடிச்சிட்டாங்கன்னு சரி நான் ஆட்டோ வந்துருச்சுன்னு கிளம்பிட்டோமா. வாசல்லே கட் அவுட் வச்சுருந்தாங்க. இதில் இந்த ஃபஸ்ட்டு ஃபோட்டோ இருக்காங்கல்ல, அதுதான் எங்கள் மாமா. நல்லா சிரித்த முகத்தோடயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயாச்சு. பெரிய ஹோட்டல் தான் இது. இது இன்னொரு விபிஎன் இருக்குது, நாங்கள் அது நினச்சோம். இல்லை இல்லை பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வாசல் நின்றுட்டு இருந்தாங்க. சரிண்ணா அப்புறம் உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் welcome ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு உட்காந்தோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் உட்காந்துட்டோம். ஒரு பாப்பா யோகா செம்மையாக பண்ணாங்க. இவங்கள பார்க்கும்போது எனக்கு அப்படியே இன்னும் நம்ம சின்ன விஷயத்துக்கே நம்ம ஓஹோ ஆஹான்னு நான் பேசிகிட்டு இருப்பேன். ஒரு குழந்தை இவ்வளோ அழகாக பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ப்ராக்டிஸ் தான். இருந்தாலும் இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அதை ஒரு ஸ்டேஜில் பண்ணுறாங்கன்றப்ப ரொம்ப இதாக இருந்துச்சு. அந்த பாப்பா சூப்பராக பண்ணுச்சு. இந்த குழந்தைன்னு இல்லை, இன்னும் ஒரு பத் இதுக்கு முன்னாடியே நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணி நிறையா பேர் வந்து எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதுனால ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்களோட மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த பொண்ணு செம்மையாக பண்ணிருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய குழந்தைங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் நான் வந்து ஸ்ரீ பாப்பாவையும் கூப்பிட்டு போயிருந்தேன்னா அவள் அவங்க தாத்தாவை பார்த்ததுக்கப்புறம் கூப்பிட்டுட்டே இருந்தா.
தேசத்தின் கண்களே, நாட்டின் முன்னேற்றமே நம்ம முன்னேற்றம்தான், நாட்டின் முன்னேற்றமே நம்ம முன்னேற்றம்தான்.
அப்புறம் இந்த சிஸ்டர் பாட்டு பாடியிருந்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கேளுங்க.
பெண்களே பெண்களே தேசத்தின் கண்களே, இங்கு எல்லோரும் ஒன்றாக நாம் வாழலாம், அன்னை தெரசாவின் கனவெல்லாம் நினைவாக்கலாம். பெண்கள் எல்லோரும் எப்போதும் முன்னேறலாம், நாட்டின் முன்னேற்றம் நம் கையில் ஒன்றாக்கலாம். ஓடும் கங்கை நதி அதுவும் பெண்தானம்மா, பாயும் வைகை நதி அதுவும் பெண்தானம்மா. பெண்களே என்றும் தெய்வமாய் என்னும் ஜீவனின் புகழ் வாழும். பெண்களே பெண்களே தேசத்தின் கண்களே, நாட்டின் முன்னேற்றமே நம்ம முன்னேற்றம்தான், நாட்டின் முன்னேற்றமே நம்ம முன்னேற்றம்தான். கண்கள் இல்லாமல் நம் வாழ்வு சுகமாகுமா? பெண்கள் இல்லாமல் நம் நாடு முன்னேறுமா? இன்ப துன்பங்கள் எல்லாமே பெண்தானம்மா. ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் ஈடாகுமா? நாம வாழும் பூமி அதுவும் பெண்தான்.
இன்னும் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து பாட்டு பாடியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அது வந்து உமன்ஸுக்காகவே வந்து அவங்க ரெடி பண்ணி பாடியிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு பாட்டு. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களாம் பரதநாட்டியம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பரதநாட்டியம் ரொம்ப பிடிக்கும். எங்கே பரதநாட்டியம் ஆடினாலுமே நான் அப்படியே நிமைக்காமல் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் வந்து இங்கே ஃபங்க்ஷன்லேயுமே பார்ப்பாங்களா, சூப்பராக ஆடினாங்க. இதுக்கு இடையில இந்த ஸ்ரீகுட்டி விட்டா ஸ்டேஜில் ஏறிடுவா போல். அவ்வளோ போய் பக்கத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் நான் பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். அப்புறம் அவங்க தாத்தா இருந்தனால அவங்க தூக்கியே வச்சுக்கிட்டாங்க மாமா. ஏன்னா மாமா கிட்ட இருந்தால் அமைதியாக இருப்பாள். இன்னொன்று அழுதுகிட்டே இருந்தான், பா தாத்தாட்ட போகணும் தாத்தாட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாப்பா வந்து பானையில் ஏறி நின்று தலையில் கரகமும் வச்சுருந்தாங்க. கரகம் இல்லை, அது ஒரு மாதிரி பானை மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்க்க. நெக்ஸ்ட்டு ஒரு பாட்டு.
கற்பூர பொம்மை ஒன்றே கைவீசும் தென்றல் ஒன்றே, கற்பூர பொம்மை ஒன்றே கைவீசும் தென்றல் ஒன்றே, கலந்தாட கைகோர்க்கும் நேரம் கண்ணோரம் ஆனந்த ஈரம். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்றே கைவீசும் தென்றல் ஒன்றே, கற்பூர பொம்மை ஒன்றே கைவீசும் தென்றல் ஒன்றே. பூந்தேரிலே நீ ஆடவே.
சூப்பராக பாட்டு பாடியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வந்து சீஃப் கெஸ்டெல்லாம் வந்து ஸ்டேஜில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதை பேசுகிறது தான் எங்கள் மாமா. அப்புறம் எல்லாருமே பேசிட்டு கொஞ்ச நேரம் வந்து நிறைய பேசிட்டு அப்புறம் இடையில இடையில கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கான கேள்வி, பெரியவங்களுக்கான கேள்வின்னு நிறைய கேள்விலாம் இடையில இடையில கேட்டாங்க, ப்ரைஸ் உண்டுன்ட்டு. பட் அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் குழந்தைங்களுக்கு கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் தெரியுது. பெரியவங்களுக்கு கேட்குற கேள்விக்கு எனக்கு ஒன்றுமே தெரியல. எங்கள் அத்தை ஏதாவது கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னாங்க.
நான் வேணால் குழந்தைங்களுக்கு கேட்குற கேள்விக்கு சொல்லவா அப்படின்னாங்க. ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க உட்காரு அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் வந்து சீஃப் கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்கல்ல, அவங்க ஸ்பீச் எல்லாம் முடிஞ்சிச்சு. அவங்க நிறைய பெண்களுக்கானது சொன்னாங்க. நான் வந்து எப்படிலாம் வந்து வாழ்க்கையில் முன்னேறினேன், பெண்கள் எப்படிலாம் இருக்கணும், இன்னும் என்னென்ன செய்யணும், இந்த மாதிரி திறமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து குழந்தைங்களுக்கான ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே கிஃப்டெல்லாம் கொடுத்து சால்வையெல்லாம் போத்தியாச்சு. நான் ரொம்ப நேரம் ஆகிட்டா, ஐயோ நீ எவ்வளோ நேரம்டா உட்காருது, ஏசியை வேற போட்டாங்க, ச பயங்கர கூலிங் ஆயிடுச்சு ரூமே. அதனால் லாஸ்ட்டில் போயிட்டு கொஞ்ச நேரம் ஸ்ரீ பாப்பா வச்சுட்டு உட்காந்துருந்தேன். எங்கள் அத்தைக்கு மூஞ்சிலாம் உறைஞ்சிரு போல், அந்த அளவுக்கு போயிடுச்சு. குளிருது குளிருதுன்ட்டு உட்காந்துருந்தாங்க. ஸ்ரீ பாப்பா மட்டும் தாத்தாட்ட போகணும் தாத்தாட்ட போகணும் இதை மட்டும்தான் சொல்லிகிட்டு இருந்தா. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் விட்டுட்டேன், போம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு போய் ஸ்டேஜில் அவங்க தாத்தா பின்னாடி உட்காந்து அந்த பாப்பாங்களாம் டான்ஸ் ஆடுனுச்சுல, உடனே இவங்களும் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஜில் ஏறி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாமா வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறா அப்படின்னு தூக்கிட்டு வந்து அப்படியே என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சாப்பிடணும் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், எப்போ சாப்பாடு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. கேரியல் கொடுத்துருந்தாங்க. செம்மையாக
சிறப்பாக பணியாற்றுவதற்காக இருக்கக்கூடிய அருமை தம்பி திவாகர் அவர்களுக்கு நினைவு குடும்ப ப- நினைவு பரிசாக அவரும் அவரது துணைவியாரும் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கும் எங்களுடைய சிறப்பு விருந்தினர்கள் இணைந்து வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு சாப்பிட வந்தோம். சாப்பாடு வந்து சும்மாலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோ நேரம் உட்காந்துருந்ததுக்கு சாப்பாடு வேறு லெவலில் இருந்துச்சு. சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தனியாக மாமா ஒரு தோசை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா. நெக்ஸ்ட்டு ஐஸ்கிரீம், குலோப்ஜாம்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். எல்லாமே சூப்பராக இருக்கும்.